வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் VM farm Muniyappan, Dindigul. நண்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து விற்பனைக்கான வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு நூலானில் கீரி நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான தலையிலும் சரி வால்லையும் சரி வாலோட எண்ணிக்கையிலையும் சரி இருக்கக்கூடிய ஒரு அருமையான நூலான் கீரி பட்டா வந்துட்டு விற்பனைக்கு இருக்குது. டிரான்ஸ்போர்ட் வசதி உண்டு, டிரான்ஸ்போர்ட் எங்கேனாலும் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நம்மளோட ஆல்ரெடி 3 ஷோவில் வின் பண்ண அந்த கீரி சேவலோட சிக்கு தான் இது. சின்ன சிக்கிலேருந்தே வந்து நிறையா வீடியோஸில் நம்மளோட சேனல்ஸில் வந்துட்டு வீடியோஸில் போட்டிருக்கேன். நம்மளை ரெகுலராக ஃபாலோ பண்ணிகிட்ருக்க நண்பர்களுக்கு வந்து தெரியும். இது கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்கேன். நம்பர் ஆஃப் டெய்ல்ஸ் பார்த்தீங்கன்னாக்க வந்துட்டு கிட்டத்தட்ட 35 வால் கிட்ட இருக்குது. இப்போ வந்து வால் 1.5 அடி இருக்குது. இன்னும் வந்துட்டு வால் வரும். இப்போ தான் வந்துட்டு கூவுறதுக்கு ட்ரை பண்ணுது, சரிங்களா? இது வந்து நல்ல ஒரு தரமான, அதே மாதிரி நோஸும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எந்த ஒரு பிசுறும் தட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. அந்த அளவுக்கு வந்துட்டு எல்லாமே வந்துட்டு அம்சமாக இருக்கும். விருப்பமுள்ள நபர்கள் இந்த டிஸ்பிளேல போய்ட்டு இருக்க நம்பருக்கு கூப்பிடுங்க. டிரான்ஸ்போர்ட் வசதியும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம். என்றும் அன்புடன் VM farm Muniyappan, Dindigul.